வருஷம் ஒர்க் பண்ண அந்த மேனேஜர் வெறுமையா அனுப்பி இருக்கலாம் அந்த தலைவர் வெறுமையா அனுப்பி இருக்கலாம் சும்மா அனுப்பி இருக்கலாம் வெறும் வேலையை மட்டும் வாங்கிட்டு உன்னை சும்மா அனுப்பி இருக்கலாம் உன்னிடத்துலேருந்து உரிய வேண்டியதெல்லாம் உறிஞ்சிட்டு உன்னை வெறுமையா அனுப்பி இருக்கலாம் ஆனா இஸ்ரேவேலின் தேவன் மட்டும் இந்த சத்தத்தை கேட்டு கொண்டிருக்கிற யாரோ ஒருத்தருக்கும் வாக்கு கொடுக்கிறாரு நீ பயப்படாத மகளே நீ பயப்படாத மகனே மனிஷன் உன்னை வெறுமையாய் அனுப்பினாலும் மனுஷன் உன்னை வெறுமையா அனுப்பினாலும் நான் உன்னை நிறைவோட நான் அனுப்புவேன் அவர்கள் கண்களுக்கு முன்பாக ஒரு நாள் கத்தர் உங்களுக்கு செஞ்சிருக்கிறத நீங்க பார்ப்பீர்கள் தகப்பனே இந்த நாளுக்காக உமக்கு நன்றி ஆண்டு இரண்டாவது நாள் ஆராதனை முதலிலே ஆரம்பிக்கும் போது சர்வ ஞானியாய் எங்கள் மத்தியில தேவன் பாட்டு பாடும் போது குறைஞ்சு தேவன் முடியும் போது வெறுங்கையா அனுப்ப மாட்டேன்னு இந்த ஆராதனையில நீ துடக்கத்திலிருந்து இதுவரையிலையும் உங்க பிரசன்னத்தினால் எங்களை நிரப்பினதற்காய் நிரப்பினதற்கு நம்முடைய வார்த்தையை கேட்கும்படியாய் கடந்து போகும்